கோடை வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் உடல் உபாதைகள், சரும பிரச்சனைகளும் சேர்ந்து அதிகரித்து வருகின்றன. இதிலிருந்து தப்பிக்க மருத்துவர்கள் கூறும் அறிவுரைகளை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் நாளுக்கு நாள் வெப்பத்தின் அளவு அதிகரித்து வருகிறது. வழக்கமாக கத்தரி வெயில் தொடங்கியதும் இருக்கும் வெப்பம் ஒரு மாதம் முன்னரே கொளுத்தத் தொடங்கிவிட்டது. மேலும் வெப்ப அலையின் காரணமாக பகல் நேரத்தில் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என ஆட்சியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அதிகப்படியான வெப்பத்தின் காரணமாக உடலில் நீர் குறைந்து பல்வேறு உபாதைகளுக்கு வழிவகுக்கிறது. உடல் சோர்வு, தாகம், நாக்கு வறண்டு காணப்படுதல், மலச்சிக்கல் உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்படாமல் இருக்க அனைவரும் தங்கள் உடல் எடைக்கு ஏற்ப 3 லிட்டர் வரை கட்டாயம் தண்ணீர் பருக வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அன்றாட உணவில் அதிக காரம், புளிப்பு, உப்பு, மசாலாவை சேர்க்க வேண்டாம் என்றும் பொரித்த உணவுகளை தவிர்க்க வேண்டுமென்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கூடியமான மட்டும் வாட்டராக எடுங்க. இந்த சுகர் கண்டெய்னிங் ஜூஸ், இந்த சோடா, அந்த மாதிரி குளிர்பானங்களை ப்ரிவெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் வாட்டர் நிறைய எடுக்கணும் அப்படின்னா the other alternative is மோர். நல்ல நீர் மோர் எடுத்துக்கலாம், லேசாக உப்பு போட்டு. அப்படி இல்லைன்னா கோகோனட் வாட்டர், இளநீர் அதையும் எடுத்துக்கலாம். So water, coconut water, butter milk கூடியமான மட்டும் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ஏசி ரூமில் இருந்தாலும் ஹைட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப உதவும். அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது எப்படி நம்ம உடலை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி ஸ்கின்னையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ சன்ஸ்க்ரீன் போடுறது அவசியம்.
இதேபோல தோல் தொடர்பான பிரச்சினைகளுக்கும் அதிக வெயில் வழிவகுக்கிறது. அதிக வியர்வை காரணமாக பூஞ்சை, படர்தாமரை, பாக்டீரியா போன்றவற்றால் தோல் பாதிக்கப்படும். எனவே அதில் இருந்து தற்காத்துக் கொள்ள காட்டன் உடையை அணிய வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
ஸ்வெட்டை வந்து உடம்புலேயே தங்க விடாமல் இம்மிடியேட்டாக நம்ம பாத் பண்ணிடுறது நல்லது. அது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகம். இன்னொன்று, ட்ரெஸ்ஸை எப்பயுமே நல்லா காய வச்சு போடுங்க. ஈரமான துணியை போட வேண்டாம். இம்மிடியேட்டாக துவைச்சு கொஞ்சம் அயன் பண்ணிவிட்டு அந்த பாதி ஈரமாக இருக்க மாதிரியான துணிகளை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நல்லா காய வச்சு போடணும். அயன் பண்ணுறதுலையுமே யூஸ்வலாக நம்ம அயன் பண்ணுற அந்த மெத்தடை தவிர்த்துட்டு இன்சைட் அவுட், உள் பக்கத்தை வெளியில் வச்சு அந்த மாதிரி அயன் பண்ணோன்னா அந்த உள்ளே உள்ள பாக்டீரியாஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு கிளியர் அவுட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுல நம்ம ஃபங்கல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸை நம்மளால் தவிர்க்க முடியும்.
வெயில் காலத்தில் டீ, காஃபி குடிப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டுமென்றும் மது அருந்துவதை முற்றிலும் தவிர்ப்பதன் மூலம் உடல் ரீதியான பல பிரச்சினைகளிலிருந்து தப்பிக்க முடியும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கோடை காலத்தில் உணவு முறைகள் மற்றும் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை மேற்கொண்டால் வெப்ப நோய்களிலிருந்து எளிதில் தப்பிக்கலாம். குறிப்பாக செயற்கை குளிர்பானங்கள் மற்றும் நிறமூட்டப்பட்ட உணவு வகைகளை தவிர்த்து இயற்கை முறை உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்களில் மாற்றம் மேற்கொண்டால் இந்த கோடை காலம் மட்டுமல்ல, எல்லா காலமுமே நமக்கு குளிர்ச்சி தரும் காலம்தான். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் செய்தியாளர் பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.